வணக்கம். ஹசன் என்பவர் புகழ்பெற்ற ஒரு ஞானியாவார். அவர் முதுமை அடைந்து இறக்கும் தருவாயில் இருந்தார். அப்போது அவருடைய சீடர்களுள் ஒருவர், குருவே, தங்களின் குரு யார் என்று எங்களுக்கு சொல்ல முடியுமா என்று கேட்டார். அப்போது அவர், நான் இப்போது இறக்கும் தருவாயில் இருக்கின்றேன். இதுவரை காலமும் இந்த கேள்வியை நீங்கள் என்னிடம் ஏன் கேட்கவில்லை என்று கேட்டார். அதற்கு அந்த சீடர், இப்போது நீங்கள் பேசும் தருவாயில் தானே இருக்கிறீர்கள், உங்களுடைய குரு யார் என்று இறப்பதற்கு முன்னர் கூறிவிடுங்கள் என்று கேட்டனர். அதற்கு ஹசன் அவர்கள், என் வாழ்க்கையில் ஆயிரக்கணக்கான குருவிடம் நான் ஞானம் பெற்றிருக்கின்றேன். இப்போது மூன்று பேரை பற்றி மட்டும் குறிப்பிடுகின்றேன். என்னுடைய முதலாவது குரு ஒரு திருடன் என்று கூறினர். உடனே சீடர்கள் ஆச்சரியமடைந்தனர். என்ன, திருடனா என்று வியந்து விட்டனர். அதற்கு ஹசன், ஆம், நான் ஓர் தவம் செய்வதற்காக பாலைவனத்தின் வழியே சென்று கொண்டிருந்தேன். அப்போது நள்ளிரவாகிவிட்டது. என்னால் வேறு எங்கும் செல்ல முடியவில்லை. எங்காவது ஒரு இடத்தில் தங்கிவிட்டு செல்வோம் என்பதற்காக அங்குமிங்கும் தேடினேன். நள்ளிரவு நேரம் என்பதால் என்னால் தங்குவதற்கு ஒரு இடமும் கிடைக்கவில்லை. அப்போது அங்கே ஒரு திருடன் வீட்டிலே திருடுவதற்காக திட்டமிட்டு கொண்டிருந்தான். அவனிடம் சென்று நான் ஓரிரவு தங்க வேண்டும் என்று கூறினேன். அதற்கு அவனோ, இந்த நேரம் அனைவரும் உறங்கிக் கொண்டிருப்பார்கள், நீங்கள் என்னுடைய வீட்டில் வந்து தங்குங்கள் என்று கூறினான். ஹசன் என்ற ஞானியை திருடன் அழைத்து கொண்டு சென்று தன்னுடைய வீட்டிலே தங்க வைத்தான். உணவு கொடுத்தான். மிகவும் நன்றாக பராமரித்தான். மறுநாள் காலை திருடன் வெறுங்கையோடு திரும்பி வந்தான். நான் அவனிடம் சென்ற அலுவல் என்னவாயிற்று என்று கேட்டேன். நாளை நான் நிறைய பொருட்களோடு வருவேன் என்று கூறினான். அடுத்த நாள் இரவும் சென்று வந்தான். வெறுங்கையோடே வந்தான். நான் அவனிடம் என்னவாயிற்று என்று கேட்டேன். நாளை நான் நிறைய பொருட்களோடு வருவேன் என்று கூறினான். இவ்வாறு ஒரு மாத காலம் நகர்ந்தது. அவன் வெறும் கையோடே திரும்பி வந்து கொண்டிருந்தான். ஆனாலும் அவன் நம்பிக்கையை இழக்கவில்லை. நான் அங்கிருந்து புறப்படும் காலம் வந்ததும் எனக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கூறினான். இந்த திருடன் எனக்கு நம்பிக்கையை கற்றுத்தந்தான். இவனே என்னுடைய முதலாவது குரு.
சென்ற வேலையை மறந்து அங்கேயே தங்கிவிட்ட நான் என்னுடைய சரியான இடத்திற்கு சென்று தவத்தை மேற்கொள்ளத் தொடங்கினேன். நீண்ட காலம் தவம் செய்தும் என்னுடைய நோக்கம் நிறைவேறவில்லை. தவத்தை கலைத்து கொண்டு எழும்புவதற்கு புறப்பட்ட நான் அந்த திருடனை யோசித்தேன். எத்தனை நாட்கள் வெறுங்கையோடு வந்தும் மீண்டும் நாளை நான் பொருட்களோடு வருவேன் என்று கூறிய அந்த நம்பிக்கை எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. மீண்டும் என்னுடைய நம்பிக்கையை ஆழப்படுத்தி கொண்டு தவம் செய்யத் தொடங்கினேன். தவத்தின் பலன் அடுத்த வாரமே கிடைத்து விட்டது. மீண்டும் வீடு திரும்பிக் கொண்டிருக்கும் போது ஒரு ஆற்றங்கரையில் ஒரு நாய் ஒன்று நின்றது. அந்த நாயே என்னுடைய இரண்டாவது குரு என்று கூறினர். மீண்டும் சீடர்கள் திகைத்து விட்டனர். அந்த நாய் மிகுந்த தண்ணீர் தாகத்தோடு ஆற்றங்கரைக்கு வந்தது. தன்னுடைய நிழல் நீரில் பட்டதும் அதை கண்டு பயந்து கத்தியது, ஓடியது. மறுபடியும் வந்து பார்த்தது. இவ்வாறு ஆற்றங்கரைக்கு வருவதும் தன் உருவத்தை பார்த்து இது வேறொரு நாய் என்று மீண்டும் ஓடுவதுமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் தன்னுடைய பயத்தை நீக்கிக் கொண்டு எது நடந்தாலும் பரவாயில்லை என்று எண்ணிக்கொண்டு அந்த ஆற்றினுள் குதித்து தண்ணீரை அருந்தியது. அந்த நாய் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் பயப்படக்கூடாது என்பதை எனக்கு உணர்த்தியது. அந்த நாயே என்னுடைய இரண்டாவது குரு என்று ஹசன் அவர்கள் கூறி முடித்தார். தங்களுடைய மூன்றாவது குரு யார் என்று சீடர்கள் ஆர்வத்தோடு கேட்டனர். என்னுடைய மூன்றாவது குரு ஒரு சிறுவன் என்று கூறினர். தொடர்ந்து நான் செல்லும் வழியிலே ஒரு சிறுவன் கையில் மெழுகுவர்த்தியை ஏற்றி கொண்டு மசூதியில் வைத்து வழிபடுவதற்காக வந்து கொண்டிருந்தான். அவனிடம் ஒரு பேச்சை கொடுத்தேன். தம்பி, இந்த மெழுகுதிரியை நீ ஏற்றினாயா என்று கேட்டேன். அதற்கு அவன் ஆம் என்று கூறினான். சிரித்துக்கொண்டே, நீ இந்த மெழுகுதிரியை ஏற்றுவதற்கு முன்னர் அங்கே வெளிச்சம் இருக்கவில்லை. அந்த வெளிச்சம் இப்போது இருக்கிறது. அது எங்கே இருந்து வந்தது என்று அந்த சிறுவனிடம் கேட்டேன். உடனே அந்த சிறுவன் அந்த மெழுகுதிரியை தன் வாயால் ஊதி அணைத்தான். உங்கள் கண்ணெதிரே தான் இந்த மெழுகுதிரியில் ஒளி இருந்தது. இப்போது அந்த வெளிச்சம் எங்கே சென்று விட்டது என்று கேட்டான். உடனே நான் திகைத்து விட்டேன். இந்த வெளிச்சம் இப்போது எங்கே போய்விட்டதோ அங்கே இருந்துதான் நான் மெழுகுதிரியை ஏற்றும் போது அது வந்தது என்று கூறினேன். உடனே ஹசன் திகைத்து விட்டார். அந்த சிறுவனின் ஞானத்தை எண்ணி வியந்தார். ஆகவே எம் வாழ்வில் எம்மை சுற்றி இருக்கின்ற எல்லா விடயங்களையும் எமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். திருடன், நாய், சிறுவன் இவர்கள் மூவரும் எனக்கு ஞானத்தை வழங்கிய நற்குருமார். சீடர்களே, நீங்களும் உங்கள் வாழ்வில் உங்களை சுற்றி இருக்கின்ற அனைத்து விடயங்களிலிருந்தும் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா விடயங்களையும் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று ஹசன் அவர்கள் கூறி முடித்தார். நன்றி.